கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, நம்ம வந்து லாரி வச்சுருக்கோமா இல்லையா? பேருக்கு அவ்வளோதானே. அதனால் ஓட்டம் இருக்கா, அதுவும் ஓடும். ஆனால் மிச்சமாகிற மாதிரி என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வண்டியும் ஓட்டி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி இன்னும் வாகனத்தை அடுத்த ஆடி அமாவாசை முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே இன்னொரு வாகனத்தையும் மிச்சம் பண்ணுற அளவுக்கு உனக்கு வாடகை உனக்கு ஓட்டி கொடுத்தா போதுமா? ஓட்டி கொடுத்து ஓட்டுனா தண்டமான கடன் கட்ட முடியும். நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவசரப்பட்டு என்ன பண்ணுறது? அதனால் அந்த இதையும் வண்டியும் ஓட்டி கொடுத்து நல்லபடியாக இருக்கிற ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு பக்கம் என் கண்ணுக்கு தெரியுது கடன் எவ்வளோ இருக்குது, மேலே தான் இருக்குது.
20 வருஷத்துக்கு மேலே தான் சார்.
அதனால் கருப்பசாமி அந்த கடனையும் உனக்கு நல்லபடியாக 1.5 வருஷ காலம் இன்னையிலிருந்து எழுதி வச்சுக்க. 1.5 வருஷத்தில் கடனை நீ ஓட்டி சம்பாரிச்சே கட்டிடலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நீ தவறாமல் என்ன பண்ணணும், என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு டைம் வரணும். வந்து பார்த்துட்டு எனக்கு மாலை மட்டும் வாங்கி போட்டு என்னை வந்து பார்த்து என்கிட்ட கனி வாங்கிட்டு போ. கொஞ்சம் டைம் சரியில்லை, ஒரு 9 மாதம். அதனால் 15 நாளைக்கு ஒருக்கா வந்தது ஆகணும். வந்துட்டு போனேன் அப்படின்னா விரயம் இல்லாமல் கருப்பசாமி நாளையிலிருந்து உனக்கு நல்லபடியாக வாகனத்தை ஓட்டி கொடுத்து அந்த அளவுக்கு மறுபடியும் பேர் வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். மறுபடியும் புது வண்டி வாங்குற அளவுக்கு உனக்கு உருவாக்கின போதுமில்ல.
கடன்காரங்க
கடங்காரன் டார்ச்சரில் இன்னையிலேருந்து வராது மகளே, அதை நான் பார்த்துக்கிற விடு.
நான் சத்துருவேன்றாங்க. நான் எப்படி அவங்களுக்கு பதில் சொல்ல?
நான் தான் சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து உனக்கு கடங்காரன் தொல்லையை நீ எது சொன்னாலும் சரின்னு கேட்டுக்குவேன். ஒரு 3 மாதத்துக்கு. 3 மாதத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கே நான் வருமானத்தை கொடுத்து நீயே கடன் கட்டுற அளவுக்கு கருப்பன் உருவாக்குனா போதுமா? 2 வண்டிக்கு கொண்டு வைக்க முடியுமா? வெளியில் போயிடுச்சா?
இல்லை சார், நாளைக்கு வண்டிக்கு தான் போவேன். ரெண்டு வண்டி ஒரே இடத்துல தான்.
இதை 2 வண்டிக்கு கொண்டு வச்சிரு, நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். சரி கருப்பசாமி, மறுபடி வழக்காடி பார்த்ததில் தஞ்சாவூர் வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா, அப்படியா? நான் வந்து எனக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேனா கொண்டு வந்தே கொண்டு வரலையா? கொண்டு வந்துட்டேன். அதை எடுத்து கொடுக்க சொல்லு, உள்ளே இருக்கு, வாங்கிட்டு வர வந்துட்டேன். அதனால் உன்னோட வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்க, அதுதானே? அதே போல் கருப்பசாமி, நீ எதிர்பார்த்த மாதிரி என் பிள்ளை வந்து ஒருக்கா சரின்றான், ஒருக்கா மாட்டேன்றான். அதனால் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணினதை உடச்சி கருப்பசாமி என்னோட தாயின் தகப்பன் சொல் பேச்சை கேட்டு ஒழுக்கமாக நம்ம சொன்ன வச்சு கேட்டு நம்ம லைனுக்கு வந்துடணும். அப்படியே இல்லையாப்பா? என்ன பண்ணலாம்? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உன் சொல்படி கேட்க வச்சுறேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரியா? இதில் கொண்டுட்டு போய் ஒரு 3 நாளைக்கு சமைச்சு கொடுத்துடணும். அதே மாதிரி 3 நாளைக்கு குளிக்கிற தண்ணியில் உள்ளே ஊற்றி விட்டுரு. எனக்கு எப்படியோ புத்தியை மாற்றி விட்டுரு. சரியா? மாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லி சமைக்கிறதுலையும் 3 நாளைக்கு சமைக்க கொடுத்துடணும். எல்லாரும் சாப்பிடலாம், அவளையும் சாப்பிட சொல்லிடு. அதுக்கப்புறம் கருப்பசாமி அம்மாவாசைக்கு ஒரு டைம் வந்துட்டு போ. அதுக்கப்புறம் அம்மாவாசைக்கு அப்புறம் நான் சொல்கிறப்போ அதிலேருந்து அந்த டைமில் உனக்கு முடித்து, அதே போல் அவளே வந்து கையெழுத்து நானே போட்டு கொடுத்துட்றேன், வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி நானே என்னோடய வாழ்க்கையை முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு கேட்குற வாழ்க்கை அவளே எனக்கு வேண்டான்னு நான் முடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு முடித்து கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறேன், வந்து உன் பிரச்சனையை உனக்கு நான் தீர்த்து கொடுத்துட்டேன்மானே, கவலையே பட வேணாம். அதே இடத்துல தன்னந்தமந்து நீ சொல்கிற இடத்துல கட்டுற அளவுக்கு உனக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். மொதல் பத்திரிக்கை எனக்கு கொடுத்துட்றேன். உன்ற கோரிக்கை நடந்ததுக்கப்புறம் எனக்கு கிடா வெட்டி இங்கே பொங்க வச்சிடணும். சரியா? உன் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் சாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு என்னோடய மக வந்து சொன்னபடி கேட்டு நான் பார்த்து வச்ச மாப்பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணத்தையும் முடித்து எனக்கு நல்ல வேறு வாங்கணும் கருப்பசாமி. அப்படியாப்பால? அப்படியே இல்லையா? அதனால் ஒருத்தன் குறுக்க திரும்பிட்டு இருந்தான், ஒருத்தன் குறுப்புனா அவனும் கூட ஓரளவுக்கு சரி கட்டியாச்சு. இப்போ என் பிள்ளை வந்து சொன்னபடி கேட்கலையா இல்லையா? அதனால் அவனை சரி பண்ணி கொடுத்துட்றேன். 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி நின்னாடி பேச்சுன்னு வாக்கில் உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிடறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் எதுக்கும் எசைய மாட்டேங்கிறான் அதானே? அதே போல் கருப்பசாமி ஏன் எசைய மாட்டேங்கிறான்னு அதை நான் பார்க்குறேன். அதை பற்றி நீ பயப்பட வேணாம். வர்ற அம்மாவாசையும் என்கிட்ட வந்து இந்த கனிப்பை நான் கொடுத்து விட்றேன், சாப்பிட கொடுத்துரு. அம்மாவாசையும் வந்து வாங்கிட்டு போய் உள்ளுக்கு சாப்பிட கொடுத்துரு. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி போய் கேளு. அதோட எல்லாம் யார் யார் கூட பேசிகிட்டு இருந்தாலும் அத்தனையும் நான் ஆஃப் பண்ணிவிட்டு உனக்கு நீ பார்த்து வச்ச மாப்பிள்ளைக்கே பண்ணி கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு பல்லடம் போயிடுச்சு. பல்லடம் என் பாதத்தில் உள்ள மஞ்சள் வச்சிருப்ப எடுத்துகிட்டு வாப்பா. போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையை நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து படிப்படியாக தீர்த்து கொடுத்து வர்ற ஆடி ஆவணி சரி இப்போ வர்ற புரட்டாசி மாதத்தோட உனக்கு பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
அதே போல் கருப்பசாமி கிட்ட வாமால எனக்கு வந்து நீ என்ன பண்ணுறன்னா எனக்கு வர்ற ஆடி அமாவாசைக்கு 3 பேர் வந்துடணும், சரியா? அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி தவறாம நீ வா. அதே போல் கருப்பசாமி அப்படின்னு என்னை யார் நினச்சாலும் சரி, அந்த இடத்துல என்னை நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, அந்த இடத்துல ஒடியாந்து வந்து அவனுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படிங்கிறத நான் கருப்பசாமி உனக்கு நான் தீர்த்து கொடுத்து எனக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு நீ பால் கூட எடுத்துடணும், சரியா? வர்றதுக்குள்ளேயே பகுதி பிரச்சனை தீர்த்து கொடுத்துட்றேன். இதை பூரா மஞ்சளும் என் மகன் ஒரு ஆள் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், சரியா? தீர வரைக்கும் நீ தேய்ச்சி மட்டும் குளிச்சிரு, சரியா? வேறு எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்க வேணாம். நான் கருப்பசாமி உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறம் கருப்பசாமி யாருன்னு நீ என்னை வந்து எல்லாம் பிரச்சனை சரியானதுக்கப்புறம் அப்பனும் மகளும் வந்து எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டணும் போட்டுருல. அது வரைக்கும் உன்னோட தாய்க்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன். அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்க்கணும். உன் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து எனக்கு மாலை வாங்கிட்டு வந்துடுவீங்களா? பிரச்சனை எல்லாம் சரியாயிருச்சு, சந்தோஷம் பிரியமாக நல்லாயிருக்கும், வருமானமும் நல்லாயிருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, ஏதோ நல்லாயிருக்கும். அதே போல் உடம்பு தொந்தரவும் சரி பண்ணி கொடுத்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் அமைச்சு கொடுத்துட்றேன் போ. சொன்னது என்னன்னு உனக்கு புரியலையா? உன்னோட தாயை கேளு, தெரிஞ்சுக்கலாம். மறுபடி பழக்கடி பத்தல அவினாசி பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி, உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா நம்ம கடையொன்று வைக்கணும், அதானே? அந்த கடை வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலையப்பா, அதனால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை எப்படி கொடுக்காம போயிடுவேன்? மாட்டேன்னு சொன்னான்ல, அப்புறம் எப்படி சொன்னேன் கொடுக்குறேன்னு? அதனால தான் நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்ததில் அந்த கடை ஒன்று விட்டு எதுவும் மாறாது. அதே போல் வியாபாரம் 2 நாளைக்கு நல்லா இருந்தால் 2 நாளைக்கு மறுபடியும் படுத்துக்குது, அதானே? அதே போல் கருப்பசாமி அவன் எதாவது போய் பண்ணிட்டு வர்றானா, இல்லை தானாக நமக்கு அப்படி நடக்குதா என்னன்னு தெரியல. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் பழக்கடை வைக்கிறதுக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை மொதல் அமைச்சு கொடுத்துட்றேன். யார் என்ன இடத்துல பண்ணினாலும் சரி, இதை கொண்டு கல்லாப்பட்டியில் வச்சிரு, இதை கொண்டு நாலாயிரத்து உன்னோட இருப்பிடத்தில் அப்படின்னா இப்போ பூ வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சிரு. இன்னும் யார் எது பண்ணினாலும் உனக்கு கருப்பசாமி நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துட்றேன். 3 நாளைக்கு முன்னாடி ஆச்சு இல்லை வருமானம், அந்த மாதிரி நல்ல வருமானத்தை உனக்கு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு வருமானத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையிலேருந்து உனக்கு எந்த வித தொந்தரவும் வராது. அதே போல் கூட ஒரு ஆள் இருக்கிறோன்னு சொன்னது இருக்கா இல்லையா? எல்லாம் மௌனமாக இருக்குது.
அதனால் அவர் அம்மாவாசையிலேருந்து எல்லாம் சுத்தப்படுத்தி கொடுத்துறேன். வர அமாவாசைக்கு எனக்கு வந்து பார். இதை கொண்டுட்டு போய் ரெண்டையும் வச்சுட்டு பணம் கிடைக்கும் அப்படின்னு இன்னும் 20 நாள் போகணும். நீ நினச்சது போலயே பணம் ஒரு பக்கம் கிடைக்கும், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்தால அக்கரையம்பாளையம் வச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, வீட்டில் எனக்கு ஆம்பளையாளுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அப்படி தானே? அதனால் உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து எனக்கும் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி நல்லபடியாக இருக்கிற காலங்கள் கரை சேர்த்தணும். எல்லா மருத்துவத்துக்கும் போயிட்டு வந்தோம். ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. ஆனால் இருந்தாலும் வாயும் பேசுறதுக்கு ஒவ்வொரு நாளைக்கு தடுமாற்றமாக இருக்குது. அதே போல் கையும் ஒரு காலுக்கு வர்றதுக்கும் ஒரு தடுமாற்றமாக இருக்குது. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவனுக்கு சரி பண்ணி கொடுத்து நீ நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பை உன்னை இருக்கிற காலங்களும் கவலைப்படாமல் கொடுத்துறேன். எந்த மருத்துவம் இல்லாமல் கொடுத்தா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
தீய சக்தி அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோன்னு பயமா இருக்கு.
அதுதான் சொன்னேன், அதுதான் இருக்குது. நான் அதுக்கு மட்டும் இருந்து கேட்டுட்டு போ, சரியா? இதை கொண்டுட்டு போய் ஒன்றை வந்து நல்லா தலையில் தேய்ச்சி விட்டுறணும். இங்கே தானே இருக்கேன். ஒன்றை வந்து நல்லா தலையில் தேய்ச்சி விட்டுறணும். ஒன்றை வந்து கையும் காலுக்கும் நல்லபடியாக இதையும் இப்போ போய் தேய்ச்சி விட்டுரு. தேய்ச்சி விட்டுரு. வீட்டில் போய் குளிக்க வச்சிரு. அதே மாதிரி இருந்து கேட்டுட்டு போ. அதுக்கு உண்டான முடிவு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதை கொண்டுட்டு போய் தலையில் தேய்ச்சி விட்டுரு. இதை கொண்டுட்டு போய் உடம்பெல்லாம் தேய்ச்சி கை காலுக்கு தேய்ச்சி விட்டுரு. நான் கருப்பசாமி எண்ணி ஒரு 40 நாளில் உனக்கு முழுசாக குணமாயிரும். இருந்து கேட்டுட்டு போயிடணும். இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் கொடுமுடி போயிடுச்சு. மகனுக்கு நல்லபடியாக உடல்நிலையை சரி பண்ணி தரணும். உனக்கு தான் உடல்நிலை சரி பண்ணணும்.
ஆமாங்க.
என்னாச்சு உன் தகப்பனுக்கு?
வந்துட்டாருங்க. உடம்பு வலிக்குதுங்களா? கனல் ஏற்றுங்க.
அப்படியா? கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். இன்றைக்கே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம், சரியா? இப்போ இத்தனை வருஷமாக சரியில்லை. அதனால் இன்னையிலேருந்து உனக்கு படிப்படியாக மாற்றத்தை கொடுத்து என்னை என்னோடய திருவிழா வர்றதுக்குள்ளே முழுசாக குணப்படுத்தி எனக்கு பால் கூட 2 பேரும் எடுத்துடணும். ஆடி அமாவாசைக்கு.
பையனை எடுக்க சொன்னீங்க சார்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, 2 பேரும் எடுக்கணும். நீ இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வா. நான் உன்னை எடுக்க சொல்ல, உன் மகனோட இன்னொரு ஆள் சேர்த்து எடுக்கணும்.
அதை யாரை கூட்டிகிட்டு வருவீன்னு எனக்கு தெரியாது, சரியா? நீ கூட கூட்டிகிட்டு வந்தவனையும் கூட எடுக்க சொல்லு. இல்லை இன்னொருத்தனை புதுசாக வாடா கோயிலில் போய் தீர்த்தம் பால் கூட எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து எடுக்க சொல்லு. ஆக மொத்தம் 2 பேர் எடுக்க சொல்லணும், சரியா? அதே போல் அடுத்த ஆடி அமாவாசை வர்ற இல்லை ஆடி இல்லை, அடுத்த ஆடி அமாவாசை வரும்போது நல்லபடியாக கல்யாணத்தையும் அமைச்சு கொடுத்து, அதே போல் நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை. எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், 10 வருஷமாக கஷ்டப்பட்டாலும் நல்லபடியாக ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்குள்ளே முழுசாக கரை சேர்த்தி விட்டுடலாம். வர்ற ஆடிக்குள்ளே உடம்பை சுத்தம் பண்ணிடலாம். அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே கல்யாணத்தையும் முடித்து கொடுத்துட்றேன். எந்த வித குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சா போதுமில்ல, ஓடி போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக உடல்நிலை சுத்தம் பண்ணிடுவோம். இந்த அதை குடி. கனவெல்லாம் சரியில்லாமல் வருதா, அதெல்லாம் முழுசாக சரி பண்ணிடலாம், குடி. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும் நாளைக்கு காலையில்.
சரி.
இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே உனக்கு உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். இன்னையிலேருந்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் நான் வாழ வச்சு கொடுத்து, இருக்கிற வெள்ளாமை அறவர வெள்ளாமை இருந்தாலும் அதையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து, நான் தான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு மாற்றி அமைச்சிடண்டாமானே.
வைக்க முடியலைங்க, வச்ச வெள்ளாமையும் சரியாக வர முடியல.
உனக்கு எல்லாருமே சரி பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது அது உனக்கே தெரியும், தெரியும்ல. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து படிப்படியாக உனக்கு நான் மாற்றி சரி பண்ணி கொடுத்துருப்போம்.
தெய்வமே நேர் பேச மாட்டேங்குதுங்க.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். இன்னையோடு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இருந்து பட்டு போயிடும்.
சாமி வேணும்னே வம்புக்கு வரானுங்க சாமி.
இன்னி வரமாட்டாங்கடாமானே, நீ நான் சொன்னதை மட்டும் செய். அம்மாவாசைக்கு நான் வந்து பாரு, இருந்து பாட்டு போ.